ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது saran bhakthi life. நான் உங்க சரண். நம் வாழ்க்கை முழுவதும் நல்ல ஆற்றல், நல்ல அதிர்ஷ்டம், மன அமைதி இவைகளையெல்லாம் பெற நம்மோட நாள் எப்படி ஆரம்பிக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். அதனால தான் இன்றைய வீடியோவில காலை நேரத்தில் சொல்ல வேண்டிய ஐந்து சிறந்த மந்திரங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மந்திரங்களை சற்று சுருதி, சற்று பக்தியோட சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா உங்கள் நாள் முழுவதும் நல்ல சக்தி, நல்ல அதிர்ஷ்டம் உங்களை தொடர்ந்து வரும். ஒன்று, சரஸ்வதி மந்திரம், அறிவு மற்றும் தெளிவுக்காக மந்திரம். ஓம் ஐம் சரஸ்வதியை நமஹ என்னும் அர்த்தம். ஐம் என்பது சரஸ்வதியின் பீஜ மந்திரம். கல்வி, கலை, அறிவு, பேச்சுத்திறன் எல்லாத்தையும் வளர்க்கும் சக்தி கொண்டது. வாழ்க்கை நன்மை. மாணவர்கள், பேச்சாளர்கள், கலைஞர்கள் யாராக இருந்தாலும் இந்த மந்திரம் சொல்லினால் நினைவுத்திறன் கூடி வேலைகளில் தெளிவு வரும். இரண்டு, விநாயகர் மந்திரம், தடைகளை நீக்கும் மந்திரம். மந்திரம் ஓம் கம் கணபதையே நம இம் அர்த்தம். கம் என்பது விநாயகரின் பீஜ மந்திரம். கணபதையே நம என்று சொல்லும்போது அனைத்து தடைகளையும் நீக்கும் கணபதியை வணங்குகிறோம். வாழ்க்கை நன்மை. இந்த மந்திரத்தை காலை நேரத்தில் மூன்று முறை சொல்லினால் வேலைகளில் எளிதாக முன்னேற முடியும். மனதில் துணிவு, செயல்களில் வெற்றி கிடைக்கும். மூணு, மகா மிருத்யுஞ்சய மந்திரம், ஆரோக்கியத்திற்காக மந்திரம். ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீய மாமிருதாத் பீட் அர்த்தம். மரணம், நோய், கவலை இவையிலிருந்து காப்பாற்றும் நீண்ட ஆயுள் தரும் மந்திரம். வாழ்க்கை நன்மை. இதனை பதினோரு முறை சொல்லினால் உடல் மன அமைதி கிடைக்கும், கவலைகள் குறையும். நாலு, லட்சுமி மந்திரம், செல்வ வளம் தரும் மந்திரம். மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நம இக்கு அர்த்தம். செல்வத்தை ஈர்க்கும் சக்தி கொண்ட பீஜ மந்திரம். ஸ்ரீம் என்ற ஒளி அதிர்ஷ்டத்தை நம் வாழ்க்கைக்குள் இழுத்து வருகிறது. வாழ்க்கை நன்மை, தொழில், வியாபாரம், குடும்பத்தில் நிதி வளம் பெற உதவும். ஐந்து, காயத்ரி மந்திரம், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் தெளிவு மந்திரம். ஓம் பூர்புவசுவ தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி த்யோ யோ ந பிரசோதயாத் சொனாச்சி அர்த்தம். சூரியனின் ஒளியை தியானம் செய்வது போல இந்த மந்திரம் நமக்கு அறிவு, ஞானம், சக்தி தருகிறது. வாழ்க்கை நன்மை. தினமும் காலை நேரத்தில் இந்த மந்திரத்தை இருபத்தி மூன்று முறை சொல்லினால் மனம் தெளிவாகும், முடிவுகள் சரியாக எடுக்கப்படும். இப்படி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐந்து மந்திரங்களையும் தினமும் காலை நேரத்தில் சொல்லத் தொடங்குங்கள். உங்கள் மனசு அமைதியாகும், வேலைகளில் நல்ல வெற்றி வரும். வாழ்க்கை முழுவதும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுத்தி இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் பல ஆன்மீக ரகசியங்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.